அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் ரவிச்சந்திரன், திருச்சி மேட்டுப்பாளையத்திலிருந்து. தினசரி நம்ம ஒரு வீடியோ வந்து பயனுள்ள வீடியோவாக போட்டுட்ருக்கோம். அதே வரிசையில் இன்றைக்கும் ஒரு கண்டென்ட்டை பற்றி நம்ம சொல்ல போகிறோம். சார், நல்ல ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க. இன்றைக்கி நிறைய பேர் நம்மக்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கும்போது அவங்க கேட்கக்கூடிய பெரும்பாலான கேள்வி, சார் இந்த பையனுக்கு இந்த பொண்ணுக்கும் திருமணம் செஞ்சோம்னா அவங்க கடைசி வரைக்கும் லைஃப் லாங் பிரியாமல் இருப்பாங்களா? அவங்களுக்குள்ளார ஒரு சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்தாலும் அவங்க வந்து வண்டி ஓடுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி தான் சார் அதிகமாக கேட்குறாங்க. ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய குழந்தை வளர்ப்பு முறைகளும் சரி, மற்ற விஷயங்களும் சரி, அது கொஞ்சம் வித்தியாசமான ஒரு முறையில் நம்ம போயிட்டுருக்கு இந்த உலகமே. ஓகேங்களா? நான் முந்தைய வீடியோங்களில் வந்து இது ஏன் அந்த மாதிரி இருக்குது அப்படின்னு ஒரு விஷயத்த என்னுடைய குடும்ப உறுப்பினர்களை வச்சு நான் ஒரு உதாரணம் பண்ணி ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கேன். ஓகே, அது மாதிரி நவீன கால திருமண பொருத்தம்னு சொல்லி ஒரு தலைப்பில் அந்த வீடியோ போட்டிருக்கேன். அதை பார்க்காதவங்க புதுசாக போய் அந்த வீடியோவில் வந்து பாருங்கள். சரி, அப்படி இருக்கணும் அப்படின்னா எந்த மாதிரி அமைப்பு இருக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதாவது கணவன் மனைவிக்கு இடையில பிரச்சனை வந்து பிரிவு வரைக்கும் போகாமல் இருக்கணும், ஆண் குழந்தை வேணும். எனக்கு வந்து நிறைய பேர் கேட்குறாங்க, சார் எனக்கு வாரிசு, எனக்கு உங்களுடைய வாரிசு வாழை இலை வாழையாக வரத்துக்கு எனக்கு உங்களுக்கு வந்து ஆண் குழந்தை வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதற்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில 10 பொருத்தம்ங்கிற ஒரு விஷயம் மட்டும் நமக்கு வந்து போதாது. அதுக்காக தான் நம்ம வந்து இந்த விஷயம் வந்து கொஞ்சம் நிறைய பதிவுகள் நிறைய மேடைகளையுமே அந்த விஷயத்தை வந்து கொஞ்சம் அழுத்தம் திருத்தமாக பேசிட்டு இருக்கிறேன். அதே அமைப்புல இப்போ நான் ஒரு விஷயம் சொல்றேன் பாருங்க. எந்த ஒரு ஜாதகத்திலையும் உங்களுக்கு ராகு கேது செவ்வாய் இதெல்லாம் உங்களுக்கே ஓரளவுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம், சரிங்களா? அதையும் பாருங்க. அதனோட ஒரு ஜாதகத்துல அது ஆண் ஜாதகமா இருந்தாலும் சரி பெண் ஜாதகமா இருந்தாலும் சரி, குருவும் சுக்கிரனும் இணைஞ்சு இருக்காங்களான்னு சொல்லி பாத்துங்க. குருவும் சுக்கிரனும் 7க்கு 7 நின்று பாக்குறாங்களான்னு பாருங்க. குரு மட்டும் சுக்கிரனை பார்த்தா யோகம், பதிலுக்கு திருப்பி சுக்கிரன் வந்து குருவை பார்த்துடக்கூடாது. நல்லா கவனிச்சுங்க. அப்போ இந்த அமைப்புல வந்து பாத்தீங்க அப்படின்னா திருமணத்திற்கு இது வந்து ஏகப்பட்ட ஒரு பிரச்சனைகளை இந்த ரெண்டு சுபகிரகங்கள் கொடுத்துருது. நிறைய உதாரண ஜாதகங்களை வந்து நம்ம வந்து விளக்கியிருக்கோம். அந்த அமைப்புல நம்ம இந்த குரு சுக்கிரன் இணைவுக்கு என்கிட்ட ஒரு 20-30 ஜாதகம் வச்சிருக்கேன். இந்த அமைப்பிற்கு வந்து என்னென்ன பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறது ஒரு உங்களுக்கு வந்து ஓரலா வந்து சொல்லிடலாம். சரி, இந்த குரு சுக்கிரன் இணைவு வந்து என்ன செய்யும் அப்படிங்கிறது நம்ம முந்தைய வீடியோல சொல்லப்பட்டிருந்தாலும் இல்லை ஷார்ட்டா சொல்றேன். குரு சுக்கிரனோட இணைவு தாம்பத்திய குறைபாடு இருக்கும். கணவன் ஒரு இடத்துல இருப்பாங்க, மனைவி ஒரு இடத்துல இருப்பாங்க. அதே நேரத்துல ஆண் குழந்தைகள் சுத்தி சுத்தி வந்தாலும் இவங்களுக்கு அந்த ஆண் குழந்தைகள் வந்து கம்மியா இருக்கும். இன்னொரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா, அந்த ஏதாவது ஒரு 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 கணவன் மனைவிக்கு இடையில ஒரு ஒற்றுமைங்கிற ஒரு விஷயம் வந்து இல்லாமலே தான் இருக்கும். இன்னொரு ஒரு பிரச்சனை என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, புத்திரர்கள் சார்ந்த குறை இவங்களுக்கு, கவலை இவங்களுக்கு வாழ்நாள் முழுக்க இருந்துகிட்டே இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து சொல்லலாம். நிறைய பேர் வந்து கேட்குறீங்க, ஓகேங்க சார் இது ஓகே, பட் இதுக்கு வந்து ஒரு உதாரண ஜாதகம் ஒன்று போட்டு உங்களால் விளக்க முடியுமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. இனிமேல் நம்மளுடைய எல்லா கண்டென்ட்டுமே உதாரண ஜாதகத்தோட தான் நம்ம வந்து விளக்குவோம் அப்படின்னு ஒரு அமைப்பு வந்து பார்க்கலாம். சரி, இந்த ஒரு ஜாதகத்துல பாருங்க, 13/1/1991 வருஷத்துல பிறந்திருக்காங்க. மதியம் 3:02 திருச்சியில பிறந்த ஜாதகம். இது ஒரு ஆண் ஜாதகம். இந்த ஜாதகத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா ரிஷப லக்கணம், தனுசு ராசி, மூல நட்சத்திரத்துல பிறந்திருக்கிறாங்க. நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும். இந்த ஜாதகத்துல வந்து பாத்தீங்கன்னா லக்னத்திலேயே செவ்வாய் பகவான் இருக்கிறாரு. அவர் பாருங்க, லக்னத்துல செவ்வாய் இருக்கக்கூடாதுன்னு நம்ம சொல்றதுக்கான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அவர் லக்னத்தை அவர் இந்த ஜாதகர் வந்து ஜாதகம் பார்க்கும்போது நீங்க ரொம்ப கோவக்காரன்னு சொன்னேன். ஆமாங்க சார், எனக்கு கோவம் நிறைய வரும் அப்படின்னாரு. உங்களுக்கு அம்மா இல்லைன்னு சொன்னேன். ஆமா, அதுக்கு மற்ற அமைப்புகள்லாம் உண்டு. என்னன்னு கேட்டீங்கன்னா, இங்க வந்து திரையோதசி திதி சந்திரன், அதாவது மாதா காரகன் சொல்லக்கூடிய சந்திரன் அமாவாசைக்கு முன்னாடி திதியில இருக்கிறார். ஓகேங்களா? தேய்பிரையை நோக்கி சுத்தமா டெட் ஆயிட்டாரு. அப்ப அந்த அமைப்புல வந்து பாத்தீங்கன்னா இங்க தாய்க்கு வந்து ஒரு பிரச்சனை, தாய் வந்து இருக்க மாட்டாங்க அப்படின்னு ஒரு விஷயம் சொன்னோம். இன்னொரு விஷயம் என்னன்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா, இந்த நாலாம் அதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் சூரியன், அவர் லக்னத்துக்கு 8ஆம் இடத்துல போய் சந்திரனோட இணையும் போது பாத்தீங்கன்னா தேய்பிறை சந்திரன் சனிக்கு சமமான ஒரு கிரகம் அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதனால அம்மாவை வந்து கெடுத்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அதன் பிறகு பாத்தீங்கன்னா ஏழாம் பார்வையாக மனைவி இது வரைக்கும் இவருக்கு அமையல. வயசு 35 வயசு ஆயிடுச்சு, இது வரைக்கும் மனைவி அமையல. நண்பர்களே இவருக்கு கிடையாது தான். ஏழாம் இடத்தை செவ்வாய் பார்க்கறனால பாருங்க, நண்பர்களே கிடையாது. பழகுற இடத்துல, வேலை செய்யற இடத்துல என்னென்ன என்னன்னு இருப்பாரோ அவ்வளவுதான். அதுக்கு மேல இவருக்கு நண்பர்கள் அப்படி ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொன்னார். அதே செவ்வாய் 8ஆம் இடத்தை பார்க்குது. இவர் எந்த வீட்டுல திருமணம் செய்யறாரோ அந்த வீட்டுல பெரிய அளவுல ஒரு பொருளாதாரமோ ஒரு சொத்துக்களோ இருக்க வாய்ப்பு இல்லை. இதுதான் இந்த செவ்வாயுடைய 4 பார்வைக்கு இந்த ஜாதகத்துல கொடுத்துருக்கிற விளக்கம். சார் என்ன சார் சுக்கிரன் குருவை பத்தி பேசுறேன்ட்டு நீங்க செவ்வாய்க்கு போயிட்டீங்க. வரேன் சார், அதுக்கும் வரேன். சரி, இந்த ஏழாம் அதிபதி தானே இந்த வீட்டுல செவ்வாய். அந்த செவ்வாயே ஏழாம் அதிபதி ஆகி அவர் லக்னத்துல போய் உட்காந்து அங்கிருந்து பாருங்க ஏழாம் இடத்தையும் பாக்குறாரா. ஒரு பாவ கிரகம் தன்னுடைய வீட்டை திரும்பி பார்ப்பது ஒரு தோஷம் அப்படிங்கிற ஒரு அமைப்புல வந்து பாத்தீங்கன்னா ஏழாம் இடத்தை தடுத்துருச்சு. 35 வயசு ஆயிருச்சு. சரி, இப்போ இந்த ஜாதகத்துக்கு வருவோம். நம்ம குரு சுக்கிரனுடைய இணைவுக்கு வருவோம். இந்த ஜாதகத்துல பாத்தீங்கன்னா மகர ராசியில சுக்கிரன் இருக்கிறாரு, ராகுவோடையும் சனியோடையும் இணைஞ்சு. உங்களுக்கு ஜாதகம் உங்களுக்கு வந்து வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு டிஸ்பிளேல தெரியும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா கடகத்துல வந்து குரு வந்து உச்சம் அடைஞ்சிருக்கிறாரு, வக்கரகதியில இருக்கிறார். நல்லா கவனிச்சிங்கன்னாவே தெரியும். அப்ப குருவும் சுக்கிரனும் இந்த ஜாதகத்துல 16 16 டிகிரியில இருக்காங்க. அவரும் 16 டிகிரி, இவரும் 16 டிகிரி நேருக்கு நேரா இருக்காங்க. அப்ப நம்ம என்ன சொன்னோம்? குரு சுக்கிரனோட இணைவு பார்வைக்கு தாம்பத்திய குறைபாடு, மனைவி அதாவது கலத்தரத்துக்கும் இவருக்கும் ஒரு பிரச்சனை. அதன் பிறகு பாத்தீங்கன்னா திருமணம் அமையறதே பெரிய ஒரு சோதனையா இருக்கும் அப்படின்னு ஒரு விஷயம்லாம் சொல்லுவாங்க. ஆடம்பரமான வாழ்க்கை கிடையாது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இவர்கிட்ட கையிருப்பு பணம் வந்து கிடையாது. ஓகேங்களா? இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து நம்ம இவர்கிட்ட சொல்ல சொல்ல ஆமா சார், ஆமா சார், ஆமா சார், ஆமா சார்னு சொன்னார். இன்னைக்கு காலையில இந்த அப்பாயின்மெண்ட் வந்து பார்த்தோம் ஆன்லைன்ல. அப்போ இப்படி எல்லாம் இருக்கும்போது என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, பொதுவா இன்னைக்கு வந்து ரூரல் பகுதியில் இருக்க ஜோதிடர்கள்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, லக்னத்துல செவ்வாய் இருக்குது, அதனாலதான் இவ்வளவு பிரச்சனைன்னு சொல்லுவாங்க. சார் அதுவும் சரிதான், அதுக்காக தான் நான் செவ்வாயும் தொட்டு பேசினேன். ஆனா இவருக்கு திருமணம் ஆகல. ஒருவேளை திருமணம் ஆகியிருந்தா கணவன் மனைவிக்கு இடையில ஒரு பிரச்சனையை கொடுத்துருக்கோம். அதே நேரத்துல ஏன்னா லக்னாதிபதி இப்ப பாதகத்துல உட்காந்துருக்கு, பாதகாதிபதி அதே வீட்டுல சனியாச்சு. இதை நீங்க வீடியோல பார்க்கும்போது அந்த அந்த பக்கத்துல பாருங்க, அந்த ஜாதகத்தை பார்க்கும்போது உங்களுக்கு நல்லா தெளிவா புரியும். அப்ப அந்த அமைப்புல வந்து பாத்தீங்கன்னா இப்போ இவருக்கு இந்த திருமணம் சார்ந்த ஒரு விஷயத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையா இருக்கும். இதுக்கும் பொண்ணு தயார்னா உங்களுக்கு திருமணத்தை எடுத்து செய்யறதுக்கு உங்க சொந்த பந்தம்லாம் நிறைய பேர் இருக்காங்க, ஓகேங்களா? ஆனா இவருக்கு இது வரைக்கும் பொண்ணு அமையல அப்படின்னாரு. நான் வந்து பொண்ணு வந்து இதுல கவனிச்சீங்கன்னா நல்லா தெரியும், ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய், அவர் லக்னத்துல வந்து உட்கார்ந்து இருக்கிறாரு. லக்னாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் சுக்கிரன், அவர் போய் சனியோடையும் ராகுவோடையும் இணைஞ்சிருக்கிறாரு. அதனால வயது வித்தியாசம் உள்ள பெண் தான்ப்பா உங்களுக்கு மனைவியா வருவாங்க அப்படின்னு நம்ம வந்து சொன்னோம். அதே நேரத்துல இவருக்கு எந்த காலகட்டத்துல திருமணம் ஆகும் அப்படின்னா, இவருக்கு சந்திர தசை தான் இப்ப நடந்துட்டு இருக்கு. 2023 ஆரம்பிச்சு 2033வது வருஷம் வரைக்கும் இவருக்கு தொடர்ச்சியா சந்திர தசை. ஓகே, சந்திர தசையில இப்ப இவருக்கு நடக்கக்கூடிய புத்தி வந்து பாத்தீங்கன்னா ராகு புத்தி நடக்குது. நல்லா கவனிங்க, சந்திரன் தசையில ராகு புத்தி. இந்த சந்திர தசையில ராகு புத்தி வந்து பாத்தீங்கன்னா இது அவ்வளவு சரியில்லை. ஆனா அதுக்கு அடுத்து வரக்கூடிய புத்தி வந்து பாத்தீங்கன்னா என்ன புத்தி? சந்திர தசையில குரு புத்தி. சந்திரனுக்கு 8வது இடத்துல இருந்தாலும் சஷ்டாஷ்டமா இருந்தாலும் அந்த காலகட்டத்துல கடைசியில சந்திர தசையுடைய குரு புத்தியில வந்து இவரு கண்டிப்பாக ஒரு வாரிசை கண்ணுல பார்த்தாகணும், ஒரு பெண் குழந்தையை இவர் கண்ணுல பார்த்தாகணும். அந்த அமைப்புக்காவது இவருக்கு சந்திர தசையில ராகு புத்தியோடைய எட்ஜில் இவருக்கு திருமணம் ஆகும் நம்ம சொல்லி அனுப்பியிருக்கோம். கண்டிப்பா இவருக்கு இந்த டயத்துல திருமணம் ஆகும். ஏற்கனவே நடந்து முடிஞ்சது தானே உங்கள்கிட்ட நான் வீடியோவை ஷேர் பண்ணியிருக்கேன். ஆனா இந்த ஜாதகத்துக்கு வந்து சந்திர திசையை ராகு புத்தியோடைய கடைசி பகுதியில இவருக்கு திருமணமாகும். சந்திர திசையுடைய குரு புத்தியில வந்து இவருக்கு பெண் குழந்தை பிறக்கும் சொல்லி நம்ம சொல்லி அனுப்பியிருக்கோம். இது கண்டிப்பா நடக்கும். அது நடந்தது பிறகு திருப்பியும் இதே ஜாதகத்தை போட்டு பாருங்க, நான் அன்றைய தேதியில இந்த வீடியோ பேசியிருக்கேன், இதை நம்ம சொன்ன மாதிரி இவங்களுக்கு இது நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி பேசுவோம். சரி, அதே மாதிரி இந்த பையன்கிட்டே சொல்லி, பாப்பா உங்க ஜாதகத்துல குரு சுக்கிரன் இணைஞ்சிருக்கு, அதனாலதான் உங்களுக்கு இவ்வளவு காலம் திருமணமாகல. செவ்வாய் 7ஆம் இடத்தை பார்த்துருக்குது, அதனாலதான் இவ்வளவு காலம் திருமணமாகல. இதுல ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, லக்னாதிபதி ஒரு நல்ல பொசிஷன்ல இல்ல, இதுவும் ஒரு முக்கியமான காரணம். லக்னத்துல செவ்வாய், லக்னாதிபதி சனியோட சேர்ந்திருக்கு. இதெல்லாம் உங்க திருமணத்துக்கான தடைக்கான விஷயம். ஏன்னா அவர் கேட்கிறாரு, ஏன்னா ஏன் சார் எனக்கு திருமணம் லேட்டு அப்படிங்கும்போது நம்ம இவ்வளவு விளக்கம் கொடுக்குறோம். இந்த இவ்வளவு விளக்கமும் கொடுத்ததுக்கு பிறகு நான் சொன்னேன், குரு சுக்கிரனுடைய தொடர்பு இருக்கு, திருமணம் செஞ்சீங்கன்னா எல்லா பொறுப்பையும் மனைவி கிட்ட விட்டுட்டு நீங்க பணம் கொடுக்கறதோட போங்க, மற்ற விஷயத்துல எதுலையுமே நீங்க மூக்க நுழைச்சிங்க அப்படின்னா உங்களுக்கும் உங்க மனைவிக்கும் மிகப்பெரிய கருத்து வேறுபாடு வரும் அப்படின்னு சொன்னேன். சரி, நம்மளுடைய அந்த கடைசி ஒரு பாயிண்ட் ஒன்று இருக்குல்ல, அந்த பாயிண்ட்டுக்கு வருவோம் பாருங்க. லக்னாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் என்ன கிரகம்னு சொல்லி பாத்தீங்கன்னா சுக்கிரன். ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய். இந்த ஜாதகத்துல சுக்கிரனும் செவ்வாயும் திரிகோண பாவத்துல இருக்காங்க. அதனால திருமணம் ஆச்சுன்னா கண்டிப்பாக இவருடைய வாழ்க்கை சக்சஸ்ஃபுல்லாக போகும் அப்படின்னு சொல்லி குரு சுக்கிரனுடைய இணைவு ஒரு மனிதருடைய வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் மாற்றங்களை வந்து ஏற்படுத்துது. 10 பொருத்தம் மட்டும் நீங்க பார்க்காதீங்க, ஜாதக கட்டத்தை வச்சு பொருத்தம் பாருங்கன்னு சொல்லி இந்த வீடியோ பதிவை இந்த அளவில் நிறைவு செய்கிறேன். இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நீங்க நம்மகிட்ட ஜாதக கன்சல்டேஷன் பார்க்கணும் அப்படின்னா எனக்கு 2 கொஸ்டின் 3 கொஸ்டின் தான் சார் இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா அந்த 2 கொஸ்டின் 3 கொஸ்டினுக்கு ரூபாய் 505 ரூபாய் கட்டணம் வசூல் பண்றோம். எனக்கு ஒரு முழு ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா 1010 ரூபா இங்க கீழே தெரிகிற அந்த கூகுள் பே நம்பருக்கு நீங்க பணம் போட்டு விட்டீங்கன்னா அன்றைய தேதியிலே உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் வந்து பார்த்து பலன் சொல்லப்படும் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ பதிவை வந்து நிறைவு செய்கிறேன். Online Astro Trichy டிவிக்கு நீங்கள் தொடர்ந்து கொடுத்து வரும் ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. புதுசா வரவங்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.